ஒரு கடை முதலாளி இருக்கிறார், அவர்களை பார்ப்போம். கடை முதலாளி வணக்கம். முதலாளி, இந்த வர வர நேரத்தில் சோடா குப்பி அழகாக பச்சை பச்சையாக இருக்குது, பக்கத்தில் இது பால் மாதிரி காணுது.
வணக்கம் சார். எப்படி இல்லை?
இது என்ன இது முதலாளி?
பால் இல்லையா, இது தேன்.
தேனா?
ஆ, தேன் தேன் வந்து ரெண்டு
என்ன மலை தேனா, மாந்தேனா, பூந்தேனா?
இல்லை, இது ரப்பர் தேன் தான். ரப்பர் தோட்டத்தில் எடுக்கிறது தேன் தான்.
ரப்பர் தோட்டத்தில் உள்ள தேனா? ஓஹோ, அழகாக இருக்குது. பா பார்த்தாலே ஏதோ ஒரு அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க, பதம் வராது.
இல்லை இல்லை சாரி, இதை மன்னிச்சுக்கணும்.
ஆ ஆ
ஏன்னா இந்த தேனுடைய இது வந்து நம்ம கழிஞ்ச டிசம்பரில் உள்ளதாக குழஞ்ச தேன்.
ஓ, விளைஞ்ச தேன், விளைஞ்ச தேன். அதான் இப்போ தான் குப்பியில் விட்டியாளா?
இப்போ வந்து அதை நம்ம நான் வந்து பத்து இருநூறு கிலோ எடுத்து வச்சுருந்தேனா, அது வந்து இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், இப்போ அது புளிக்கும் தருவாயில் இருக்குது.
ஓ, அப்படி இல்லையா? சரி. ஆ, புளிக்குது. அந்த புளிப்பு தான் உடம்புக்கு நல்லது.
அது எல்லாரும் அதை வாங்க வேணாம். அது எல்லாரும் அதை ஏன்னா தெளிவாக இருக்கணும்.
எல்லாரும் வேண்டாம் வேண்டாம் இல்லையா? எல்லாரும் வேண்டாம் வேண்டாம்.
வேறு தேன் இருக்குது பார்த்தீங்களா எங்கள்கிட்ட?
அப்படி இல்லை, வேறு தேன் அங்கே இருக்கா?
அங்கே அங்கே இருந்து அங்கே ஆ ஆ
அங்கே இருக்க, அங்கே இருக்கட்டும். எனக்கு இந்த தேனை நீங்கள் யாரு குட்ட வச்சாலும் சரி, இந்த தேனை எனக்கு வேணும். கேட்டீங்களா?
ஆ ஆ
இது என்ன தெரியுமா? இந்த தேன் தான் உயிருள்ள தேன்.
ஆமாம், இதில் வந்து நல்ல
இது இதில் வந்து உயிர் சத்து இருக்கும். ஆ, காய்ச்சியாச்சுன்னா அதுக்கு உயிர் சத்து போச்சு.
இது வந்து கா ஆமாம், பின்னாடி ஒரு அது ஆமாம் இனிப்பு மாதிரி இருக்கும்.
அது அது ஏதோ ஒரு சர்பத்து மாதிரி. ஆனால் இது அப்படி இல்லை. நான் பாருங்களா, பதம் வருதா? அதான் உயிர்த்தன்மை.
இது உங்களை மாதிரி அது எல்லாரும் அதை விரும்ப மாட்டேன் சார்.
எனக்கு உயிர் உயிர்த்தன்மை உள்ளது மாதிரி. கேட்டீங்களா? சரி, அப்போ எந்த ரெண்டு குப்பியும் எனக்கு வேணும்.
ஆ சரி. ம் ஒரு
என்ன ரெண்டு குப்பி தேன் எனக்கு.
ம் ஒரு குப்பி இருநூறு.
பழம் என்ன விலை இன்னைக்கு? நேந்திரன் பழம்
நேந்திரம் பழம் இப்போ விலை குறவு.
விலை குறவா? இது விலை குறவுன்னா விவசாயிகளை படிச்சு சிக்கலாகி போகுமே.
ம்
என்ன விலை?
இது பழம் வந்து நான் இது நாடன் பழம் ஐம்பது ரூபா.
நா நாடா ஐம்பது ரூபாயா?
நாடன் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
ஆ ஆ,
அந்த கொஞ்சம் அந்த நம்ம பாண்டியிலேருந்து வாரது அது கொஞ்சம் விலை குறவு.
அது விலை குறவா?
அது முப்பத்தஞ்சு நாற்பது.
ஆ, நம நமக்கு இங்கே கூட்டாளி வந்தாச்சு. டேய், வேலை உண்டா?
இல்லை.
வேலை இல்லையா? சரி, நான் வேலையை குளிச்சு வரையாம வரல, நீ சும்மா வரலையா?
அது வரல.
ம்.
சரி, இப்போ ராத்திரி கடைக்கு வரக்கூடாது, நான் விலைக்கு இருக்கேனா?
ஏன் வந்தாலும்
ராத்திரி பேயல் உண்டுல.
வேற ஒன்று ஒம்பது.
ஆ அம்மா, டேய் நேரு வீடியோ எடுத்து நான் இருக்கேன். வீடியோ எடுக்கிற நேரத்தை தவறாக பேசக்கூடாது.
பே பே அவனை ஒன்றும் செய்ய வைக்காது.
ஆ ஆ ஆ
ஆ நேரு ஆளு ராத்திரி ஆறு மணியே நடக்க மாட்டேனும்.
ஆ
வெளியில் நடந்தா வந்தாச்சுன்னா நீ என்ன செய்யணும்னா, ஒரு குழல் விளக்கு. குழல் விளக்கு பேர் என்ன?
அவன் டார்ச்சு டார்ச்சு
பேட்டரி. பேட்டரின்னு சொல்லுது இல்லையா? ஆ, பேட்டரி டார்ச்சுக்கு தமிழில் என்ன சொல்லணும்?
டார்ச்சுக்கு பேட்ரின்னு சொல்லுவாங்க.
தமிழில் வார்த்தை என்ன? பேட்டரி இங்கிலீஷ் வார்த்தை, ஆங்கில வார்த்தை.
அப்படியா?
ஆமாம், பேட்டரியும் இங்கிலீஷ் தான்.
கை விளக்கு.
கா கை விளக்கு. கை விளக்கு இல்லாத வர்றது என்ன ராத்திரி?
ஆ
வாத நேரு டேய், வாத தேரா பாரா ஓடின்னு நடக்குது.
கை விளக்கு இல்லை இல்லைன்னு அவனு
நான் ராத்திரி போய் என்னை முதுகில் அடிச்சு இப்போ நடக்க வைக்க எனக்கு உள்ளது.
ஆ
நான் வைத்தியர்கிட்ட போய் பார்த்த பிறகு வைத்தியர் சொன்னார், அடி ஏற்று போச்சு,
கை
ஆ
கை கை ம்
ஆ கை விளக்கு கொண்ட கை கை விளக்கு வந்தால் போய் நம்மளை ஒன்றும் செய்யாது.
ம்
இந்த விளக்கை கண்ட ஓடிடும். நான் விளக்கு கொண்டு போகாதானே சிக்கல் கட்டியாள தலைவரை கொண்டு போகாத போய் இந்த அடி எனக்கு முதுகில் அடித்து அஞ்சு பேரெல்லாம்
அவன் நல்லா நல்லா அடி அப்படியே கை அப்படியே பதிஞ்சு கிடந்து.
பதிஞ்சு கிடந்து, அஞ்சு பேரெல்லாம் அப்படியே கிடந்து. பிறகு வைத்தியர்கிட்ட போய் அவர் பார்த்தோன்னு சொன்னார், ஏதோ நல்ல காலம் தப்புன நீ, இது குட்டி பேயை அடிச்சிருக்கு, தள்ள பேய் அடிச்சிருந்தே போக்கு, குட்டி பேய் அடித்ததுனால தப்புனே, தள்ள பேய் அடிச்சிருந்தே தீர்ந்து, தள்ள காணல கண்டிருந்தீங்கயோ, தள்ள பேய் கண்டிருந்தீங்க அடிச்சு நுறக்கஞ்சி அதோட தீர்ந்து.
நல்ல பையன் காணல பிறகு குட்டி பையன் அடிச்சான்.
இது
பிறகு வைத்தியர் லேசாக ஒரு
அண்ணெல்லாம் இந்த மாதிரி பேய்களை தான் உண்டு, பேய்களை தான் உண்டு.
ஒரு தட்டு ஒரு தட்டு தட்டி விட்டார். வைத்தியர் தட்டு தட்டி விட்டுட்டு சொன்னார், நாளை மரணம் ஒன்று
இப்போ வந்து இந்த பேய்களை கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்ட சொல்லுவேனும் உனக்கு அட்டாக் ஆகும், அட்டாக் ஆகும், അല്ലെങ്കിൽ ப்ரெஷர் ஆகும்.
அப்படி சொல்லுவேன் இல்லையா? ஓ ஓ பிளசர்
நீ ப்ரெஷர்னு சொல்லுவேನು, இல்லைங்க அட்டாக்கு, இல்லைங்கி பக்கவாதம்.
அப்படி சொல்லுவேன் இல்லையா? சரி சரி, நமக்கு இப்போ இவன்கிட்ட கதை கேட்போம். நீ இந்த வாதைகளை எங்கேயாவது கண்டிருக்கா முன்னால?
ஆ
சின்ன சின்ன வயசுல இது மாதிரி பேய்களை பார்த்துருக்கா?
இல்லை வாங்கல.
பார்த்ததே இல்லையா? இதுவரை பார்த்தது இல்லையா? அப்போ தெய்வம் அவனே கூட உண்டு தலைவரே, தெய்வம் இந்த ஆளு கூட உண்டு கேட்டதா? அதான் கொண்டு தான், அதனால தான் அவனை ஒன்றும் செய்யல.
கடவுளை கடவுளை அவன் கொண்டு இல்லை கிடக்கு, അല്ലെങ്കിൽ അവൻ ചെയ്യ അട്ടുള്ളിയத்துக்கெல்லாம்
இப்போ அட்டுழியம் உண்டா?
அது சரியா அட்டுழியம்
சல்லியம் உண்டா? ஏய் இப்போ சல்லியம் உண்டா? நீ இங்கே இங்கே வா, இதில் இருந்து பேசுவோம், இங்கே வா.
இல்லை,
ஆ இல்லையா?
ஒரு அட்டுழியம்
இப்போ
இவன் செய்ய அட்டுழியத்துக்கெல்லாம் அந்த கடவுளை கூட இல்லைங்க என்ன நடக்கும்?
அது அவரு கூட இருந்ததுனால தான் எனக்கு தப்புனது. வா இங்கே வா, இங்கே நம்ம தோலை கைட்டு நிற்பான்.
நான் அங்கே நிற்கேன், நான் அங்கே நிற்கேன்.
இங்கே வா, இங்கே வா,
வேண்டாம், அங்கே நிற்கேன்,
இங்க
இங்கே இதில் வா,
நான் அங்கே நிற்கேன்.
வா, அங்கே இரு
இதில் இதில் ஏறிடை, அப்போ தான் மூத்த காட்ட வைக்கும்.
இரு, நீ கூட இரு.
இங்கே வா, இதில் ஏறி.
ஆ ஆ
தலைவரே, நான் இவன்கிட்ட நூறு நாள் சொல்லியாச்சு, இல்லை ஏறி ஏறி.
ம் என்ன என்ன இவன் என்ன செய்யானா அவன்?
இவனை என்ன செய்யணும்னா, உனக்கு எப்போ வேலை இல்லையோ நம்ம கம்பெனி எப்போ திறந்துருக்கும்,
ஆ ஆ
ம்
நீ வரலாம் நீ வரலான்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாம். ஆ
இவன் வரவே இல்லை. அதுக்கடுத்து போன வாரத்துக்கு முந்தின வாரம் ரோட்டில் விழுந்து கிடந்தான், அவனுக்கு நோயினால இந்த வெட்டலாகுனது.
ஆ ஆ ஆ இப்போ அளவுதான் அப்படி.
அப்போ ஓ பின்ன அப்போ அப்போ தூக்கி விட்டு வீட்டில் கொண்டு போய் வெள்ளம் கொடுத்து அன்னைக்கு கல்யாணம் வீடு மண்டபத்துக்கு போய் அங்கெல்லாம் சேவை செய்ய போனது.
ஆ ஆ ஆ ஆ
செய்துட்டு சொன்னேன், இந்த உடுப்பை நீ மாற்றணும், உடுப்பை மாற்றணும். இந்த பாருங்க பிஞ்சிருக்க அந்த உடுப்பை இன்னும் வரை மாற்றல இவன்.
ஆ அண்ணன் கிட்ட விடுப்பா.
அண்ணன் மாற்றல, தெரிஞ்சா பிஞ்சிருக்கு, வேற எங்கெல்லாம் பிஞ்சிருக்கு. நான் அவனோட மாற்ற சொன்னேன்னா
அதான் நான் எங்கே எட்டு வச்சு ചെയ്യണേ ജാതി പറ്റത്തില്ല ഇട്ടൊന്നും
இங்கே நட்டு ஒன்று தெரியும். ஆ ஆளு என்ன சொல்லணும்னா, நீ மட்டும் நல்ல உடுப்பிட்டிருக்க, உனக்கு தொண்டர்களெல்லாம் இப்படி, அது எனக்கு இல்லை கேவலாமே.
ஆ ஐயோ அது மோசம்.
நான் சொன்னேன், நீ இதை மாற்று, இல்லைன்னா நான் தாரேன்னு சொன்னேன்.
ஆ ஆமாம்.
அது வீட்டில் நிறைய இருக்குன்னு சொன்னேன், இருக்குன்னு சொன்னேன், தள்ள கடைன்னு சொன்னேன். இப்போ சென்னை கேட்கலையே, நமக்கு இவனை ஒரு வழி செய்யணும், என்ன செய்யுது?
ம் இவனை
ஆ என்ன செய்யலாம்?
இவனை நமக்கு
சென்ன கேட்கலன்னா உடுப்பை அந்த வலிச்சு கறின்னு நாளை வேற உடுப்பிடணும். நாளை வரியா?
அதே உடுப்பா இருக்கு.
நாளை வரியா? அதே உடுப்பு, இதே உடுப்பு. என்ன பாருங்க, இந்த பீட்டை இதுவரை மாறல.
ஆமாம், அந்த அந்த அங்கே அந்த கையில் ஒரு இடத்துல
அண்ணன் அன்னை அன்னை விழுந்தது இன்னும் அஞ்சே மிஞ்சிருக்கு. ஆ, இதை நான் அண்ணன் சொன்னேன் நான் மாட்டணும்னு. சரி, அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் சொல்லு இந்த தலைவரை.
ம்
நம்ம மேலே
நான் உறங்க ராத்திரி உறங்க போகும்போது இட்டுன்னு கிடக்கும்.
உறங்க போமா இந்த பீட்டை இடம்னா நீ நல்லா இட்டா மதி.
நல்ல சட்டையில் இருக்கு கிட்ட உனக்கு
சட்டை இருக்கு,
நான் எங்கே போகாமல் இட்டுன்னு போவேன்.
கிடைக்குன்னவன்.
எங்கேயும் போமா இடறது அது.
அது
ஓ ஓ பின்ன டேய், இதுக்கு என்ன தந்ததெல்லாம் என்ன செய்த நீ?
அங்கே இவர் தந்தாரா வேற ஆள்
இந்த பச்சை கலர்லாம் அது பிஞ்சா பிஞ்ச உடனே அங்கே வரைச்சனா இல்லையா?
அது பிஞ்சு போயிடுச்சு இல்லையா? പിന്നെ
சரி, இன்னும் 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 ராத்திரி இன்னும் ராத்திரி வேணா கொண்டு போகணும்.
അതങ്ങനെ കിട്ടും, അതങ്ങനെ വേണ്ടി കിട്ടും.
இன்னும் வேண்டி வச்சிருக்க போகிற நேரம் கொண்டு போகல, எங்கேயும் போக இடம் இல்லை நம்ம.
അത് വണ്ടി நான் வண்டிச்சிருக்கு. அது அங்கே போகும்போது இட்டு போய்.
நல்ல இதை விடு, நல்ல சாரமும் எடுத்து விடுடா.
ஏன்னா கல்யாணம் நடக்கணும் இங்கே நல்ல ட்ரெஸ் நல்லா இருந்தால் கல்யாணம் நடக்கும்.
ஆமாம், கட்டாயம் நம்ம வந்து நீ வந்து அவன் நல்லா சேவ் பண்ணணும்.
அது மட்டும் இல்லை, ஆ அதுக்கு நான் இந்த வார சபையில் சொல்லியிருக்கேன், இவன் எப்போ வந்தாலுமே இவனுக்கு இலவசமாக செய்து விடணும், செய்துட்டு எனக்கு சொல்லணும்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ പിന്നെ நீ പിന്നെ இந்த இந்த தாடி முடி எனக்கு பைசா இல்லாதாண்டாக லேசாக வளர்ந்துருக்கு.
ஏய் சொன்ன சொன்னா இல்லையா? சொல்லியிருக்கேன், கடையில் சொல்லியிருக்கேனா? சொல்லியிருக்கேனா?
ஆ சும்மா
அப்போ ஏன் போகல? சும்மா போகலையா? இப்படி இருந்தால் கல்யாணம் நடக்குமா தலைவரே? ஏன்னா காலங்கள் இவன் இவனுக்கு ஒரு கல்யாணம் எடுக்கணும்னு நான் நல்லா பார்க்கேன்.
ஏதெங்கிலும் ஒரு பொட்டை பொடி வரணுங்க, அதை நீ பெய்தான் ஆகணும்.
டேய், இது இதெல்லாம் மாற்றணும், ஒன்றையும் மாற்றணும், அல்ல டை அடிச்சணும்.
நீ இந்த சேவையெல்லாம் செய்து எடுத்தாக்கா நல்லா த தலையும் வலிச்சு.
அப்படி தானே தலைவரே?
ஆ டை ஒன்றும் வேண்டாம், முடி நல்லா கருப்பாக இல்லையா இருக்குது.
இல்லை இல்லை, தாடி இதாகிடுச்சு இல்லையா கல்யாணம்?
தாடியாக எடுக்கணும், தாடியாக எடுக்கணும்.
ஒன்றே தாடி எடுக்கணும்னாலே தாடியில் தானே டை அடிச்சணும்,
தாடியில் டை அடிச்சோன்னா அது எனக்கு சரியாகாது, ஒழுங்காகாது.
டை அடிச்சணும். ஏன்னா நம்ம காலங்களே அவனுக்கு ஒரு கல்யாணத்தை கண்டு கொண்டு போகலான்னு நான் கிடைக்கிது. ஆ
நானும் பாக்கேன் ஆசையாட்டு.
நமக்கு ஒரு நாள் சோறு தின்னணும் வேண்டாமா?
ஆமாம், என்னாட்ட ஒரு ஐட்டம் என்னாட்ட ஒரு ஐட்டம் கேட்டான்.
இனி அதவா நம்மளை நம்மளை அப்படியா வீடியோ எடுத்துட்டா இருக்கேன், ஐட்டத்துக்கு பேரொன்றும் சொல்லருது.
வா இல்லை இல்லை வா அது கேட்டாக்க கேட்டாக்கல அதுக்காட்ட கேட்டேன்.
கேட்ட என்ன ஆச்சு பிறகு? ஆ ஆ
அதுக்காட்ட கேட்ட பிறகு இவர் இப்படி தாடி இந்த தாடி ஒன்றும் எடுக்கல அப்படி இப்படி
ஓ, அப்போ விருத்தி இல்லைன்னு அது மனசிலாச்சு பாத்தியா?
அது மனசிலாயி.
நல்ல வாய்ப்பு நீ தவற விட்டியடா.
டேய் கேட்ட பிறகு கேட்ட எல்லாம் ரெடி ஆக்குனதாக்கும்.
நாளை காலத்தை நாளை கேட்ட ரெடியாக்கின ஒரு தாடியா கண்டு பயந்து சீலை பையனு சீலை பையன் கண்டு பயந்து டேய் நாளை வந்து இந்த ட்ரெஸ்ஸு
வா ஆ അല്ലെങ്കിൽ அவ சொன்ன எனக்கு ஒரு ஆண் துணை வேணும், இவனானாலும் மதி அப்படின்னு சொல்லி.
வேணும் இல்லையா? மதியண்ணா சரி சரி.
ஓ
அப்போ நமக்கு நாளை தொட்டு வேணும் நீட்டாகும் என்ன?
ஏ இவன் நீட்டாக ஒருங்கி பிறகு எடுத்த நடந்தா இல்லையா அது சரியாகும்.
சரி, அப்போ நமக்கு நடந்த சிங்கம் மாதிரி இல்லை இருப்பானே. இப்போ நான் எனக்கு தான் உரிமை இல்லை, இவனே அப்படியா?
ஆமாம் ஆமாம், அவனுக்கு மயிரெல்லாம் கிடக்கும்.
ஆ
ஒரு நிற்கிறவன்ட்ட அப்படியெல்லாம் நின்னாச்சங்கி
சரி, நம்ம பழைய காலத்து பாட்டில் ஒரு பாட்டு பாடுறேன்,
என்ன பாட்டு பாட?
ஒரு சினிமா பாட்டு.
ம்
எத்தனாம் கிளாஸ் வரை படிச்ச நீ?
ஆ
எத்தனை எத்தனாம் வகுப்பு வரை போன? பள்ளிக்கு எத்தனை வரை போன?
நான் பள்ளிக்கு போகல.
பள்ளி போகலையா? அப்படியா?
ம்
அப்போ நம்ம என்ன செய்யுது நீ?
பள்ளியே
ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? சரி, நமக்கு இன்னைக்கு வேறு புராண கதை என்ன உண்டா? இவனுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இளமையில் நீங்கள் என்னெல்லாம் அட்டுழியம் செய்திய அதெல்லாம் சொல்லலாமா?
நாங்கள் ரெண்டு பேரும் இளமையில வந்து அவன் என்னோட ரொம்ப வயசு வயசு இல்லை.
ரொம்ப சின்ன வயசு இருந்தாலும்
எனக்கு வயசு அறுபத்தஞ்சாச்சு, அவனுக்கு என்ன ஒரு நாற்பது வயசுக்குள்ள.
அறுபது நாற்பது இல்லை, நாற்பத்தி அஞ்சுக்கு மேலே ஆகும்.
ம் அப்படியா?
நாற்பத்தஞ்சு ஆகும். ஆகுமா? நாற்பத்தஞ்சு ஆகுமா?
நமக்கு அறுபத்தஞ்சு வயசு இல்லை, நமக்கு அறுபத்தஞ்சு வயசு.
நாற்பத்தஞ்சு மேலே ஆகும்.
அவன் நம்ம இவனோட கேட்ட கம்பெனி இல்லையே, நம்ம பெரிய ரவுடிகளை கேட்டோம் இல்லையா கம்பெனி.
ஓ, உங்களோட இருபது உங்களோட இருபது வயசு குறவு அவனுக்கு, அவ்வளோதான்.
ஆமாம், இருபது வயசு, பத்து இருபது வயசு.
ம் சரி, என்னோட ஒரு அஞ்சு ஆறு வயசு குறவு இருக்கும் எனக்கு, அவ்வளோதான்.
ம்
சரி, அப்போ இன்னைக்கு வேறு என்ன கதை உண்டா? கதையை முடிப்போமா?
இல்லை, கதையை முடிப்போம்.
ஆ, அப்போ நம்ம தே நம்ம தேனி கதையில் வந்து எங்கே வேறு போயிருக்கேன் கதை.
அதே
ஆ சரி, வேறு என்ன கதை சொல்லுங்கள். வேறு ரகசியமான கதை என்ன உண்டு சொல்லுங்கள்.
இல்லை, ரகசியமான முன்னேற்ற ரகசியமான முன்னேற்ற கதைகள் வந்து என்ன சொன்ன என்ன,
முன்னேற்ற கதைகள், நாட்டு நடப்புகள். ஆ,
நாட்டில் வந்து பல கொள்ளையும் கொலையும் செய்தவனும் எல்லாம்
கொள்ளையும் கொள்ளையும் செய்தாலும் ஜெயிலில் கிடக்காங்க. நமக்கு என்ன இருக்கு இப்போ?
ஒருத்தனுக்கும் ஜெயிலில் இல்லை.
எவன் எல்லாம் பிடிபட்டுட்டுண்டோ பிடிபட்டவன் எல்லாம் ஜெயிலில் தான். பிடிபடாதவன் கிடப்பான் என்ன.
இப்போ தெரிஞ்சு கொண்டே பத்து நாற்பது பேரை நாற்பத்தி நாற்பது நாற்பத்தி ரெண்டு பேரை கொன்னும் கொண்டு நாட்டில் உலா வந்து சிஎம்னு சொல்லி கொண்டு நடக்க அவனோட எல்லாம் வந்து ஒரு ஒரு தடையும் இல்லை.
ஆ, அது விப விபத்து வேற தலைவரே. விபத்தை கொலையாக்க முடியாது. அது விபத்து.
அது விபத்தா?
விபத்தை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நமக்கு நம்ம ஊரில் இருந்து நிறைய ஆளு சவுதி அரேபியா போச்சுன்னு இருப்பான் மக்காக்கி.
ம் ம் ம்
அங்கே முந்த நேற்று ஒரு விபத்து நடந்து, அது ஒரு டேங்கர் லாரி போய் இடிச்சது.
ஆமாம், நாற்பத்தஞ்சு பேரை.
அதனால இன்னும் அதெல்லாம் விபத்து, அதை நம்ம சொல்ல முடியாது. அதை மாதிரி தான் இது ஒரு விபத்து.
ஓ, இது ஒரு விபத்தா?
விபத்து வேற, கொலை வேற.
ம்
கொலைன்னா திட்டம் போட்டு செய்யுது, சதி செய்யுது, அது கொலை.
இது திட்டம் போட்டு, அதாவது மக்காயில் நடந்தது வந்து
ஆ, அது எதிர்பாராத நடக்க விபத்து.
அதை எதிர்பாராத நடந்தது ஒரு புனித யாத்திரை.
ஆ, புனித யாத்திரையில் ஒரு விபத்து அது.
ஏன்னா அவங்க அது இங்கே கரூரில் நடந்தது அந்த புனித யாத்திரை இல்லை,
ஆ, அது ஒரு கட்சி கூட்டத்தில் விபத்து. அதுவும் விபத்து.
அது விபத்து தான்.
விபத்தை விபத்தை உருவாக்குனது இப்போ
அது விபத்தை உருவாக்குனதாரு அங்கே வந்து உருவாக்குனது ஒரு டாங்கல் லாரி.
டேங்கர் லாரி.
ஆ இங்கே உருவாக்குனதாரு
இங்கே வந்து ஒரு இங்கே இங்கே வந்து உருவாக்குனது என்னென்னா, பிள்ளைகளை மரத்துக்கு மேலே ஏறி மரக்கொம்பு இடிஞ்சு விழுந்து கீழே நாளுகளை மேலே விழுந்து அப்படி இப்படியானது. அது ஒரு விபத்து தான். திட்டம் போட்ட செயல் இல்லை இல்லை இது.
சார், நீ இங்கே வந்து இது ஒரு திட்டம் போட்ட ஒரு செயலுன்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா
அது அது உங்க அறியாமல் நான் என்ன செய்ய முடியும்?
இல்லை, அதை ஏன்னா நான் பார்ட்டி எப்படி ஆனாலும் நம்ம சித்தரித்து பார்க்கலாம்.
பார்க்க எப்படி வேணாலும் பார்க்கலாம். ம்
ஒரு கூட முடியாத ஆட்களை கூட்டி இது பண்ணி என்னுடைய ஆவாசத்தை காட்டி அல்ல என்னுடைய
ஆ ஆபாசம் காட்ட என்ன நடனமாக காட்டினார் அந்த ஆள்? அந்த ஆபாசம் ஒன்றும் காட்டல, நடனம் ஒன்றும் ஆடல, ஆபாசம் நடனம் ஒன்றும் கிடையாது.
ஆமாம், ஏ
இப்போ வந்தது போ ஒரு ஆளை புதுசாக வந்திருக்குன்னு பார்க்க வந்தது.
அங்கே வந்து என்னான்னு சொன்னால் ஒரு இங்கே பாருங்க சார், ஒரு ஸ்டைலு தான், ஒரு ஸ்டைல், ஆ ஒரு ஸ்டைல், ஆ ஸ்டைலு ஸ்டைலு தான் அப்படி அப்படின்னு சொல்லி
ஆ ஸ்டைலா? ஓ ஐயோ, ஆ. ஓ அது வேற, அது ஒரு பா அது பாட்டு வேற, ஸ்டைலு ஸ்டைலு தான் இது.
இல்லை, ஒரு ஸ்டைல் என்னுடைய செயலை பார்க்கிறதுக்காக ஆளை கூட்டியது, என்னுடைய செயல் பார்க்கிறதுக்காக ஆள் கூடியது, மனிதன் கூடியது என்னுடைய செயலை பார்க்கிறதுக்காக.
ஆ ஆ ஆ ஸ்டைலு பார்க்க அப்படி இல்லை. ஆ அப்படியா?
ஜான்ரோஸு என்ன செயலு காட்டியார், மனசிலாச்சா?
ஆ அப்படி இல்லையா?
அதே ரஜினிகாந்த் என்ன செயல், அவர் வந்து சிகரெட்டை பாட்டி தூக்கி போடுவார், கறக்கி பிடிப்பார்.
சரி, கறக்கி விட்டது. ஆ.
அதே மாதிரி அதே மாதிரி இவர் வந்து ஏதோ ஒரு செயல் காட்டுவார், மனசிலாச்சா?
ஸ்டைல் ஸ்டைல்
அல்லைன்னா ஆபாசமான அல்ல அட்ராசமான பேச்சுகளை பேசுவார்.
மனசு பிடிச்ச தொண்டர்களுக்கு மனசு பிடிச்ச மாதிரி பேசியிருக்கு.
ஆ பேசுவார் பேசு பேசுவார்.
அந்த பேச்சை கேட்க வந்தது. அதில் ஒரு விபத்து நடந்தது.
இந்த பேச்சு கே அது ஏன் அது குற்றம் சொல்லக்கூடாதா?
அது அது குற்றம் சொல்ல முடியாது. அதெல்லாம் குற்றம் சொல்ல முடியாது. விபத்தை குற்றம் சொல்ல முடியாது தலைவரே. திட்டம் போட்டு செய்தது இல்லை, அது எதிர்பாரா நடக்கியது.
சரி, இது எதிர்பாராத நடந்தது.
ம்
அப்போ நீங்கள் வந்து ஒரு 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 கிராமத்தை ஆளணும்.
ஆ
நீங்கள் ஒரு கிராமத்தை ஆளணும்.
ஆ
அந்த கிராமத்தை வந்து எப்படி வழிநடத்தணும், அந்த இதை ஒரு அதுக்கு ஒரு இது கொடுக்க மாட்டீங்களா நீங்கள்?
இல்லை தலைவரே, அவர் இப்போ ஆசைப்படையாரு. ஆசைப்ப ஆசைப்பட்டவொன்னு நடக்கும்னு சொல்ல முடியாது.
என்னது சரி, நான் சொல்லியது நீங்கள் வந்து சரி அந்த க கரூர் அந்த மாவட்டத்தை அதில் வேண்டாம், அந்த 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 இடம் வந்து என்ன ஒரு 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 சாமிக்கு பேர் வருமே என்ன,
ஆ ஆ சுப்பிரமணிய சாமியா? என்ன திருப்பதியா? ஏழுமலை சாமியா?
இல்லை, அந்த கரூரில் அந்த இடத்துக்கு பேர்
ஆ, ஈரோடா? ஈரோடா கரூடா என்ன காணோம். ஆ சரி, எந்த அதான் வேலுசாமிபுரம்.
கரூரில் வந்து வே வேலுச்சாமிபுரம். ஆ வேலுச்சாமிபுரம்.
ஆ ஆ
அந்த வேலுச்சாமிபுரத்தில் வந்து அந்த வேலுச்சாமிபுரத்தை வந்து நீங்கள் அப்படி ஆளணும் இல்லையா?
ஆ ஆ
அந்த வேலுச்சாமிபுரத்தை வந்து அப்போ இதை ஆளணும்.
ஆ
இந்த அந்த வேலுச்சாமிபுரத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்களை வந்து நம்ம வந்து
ம்
இது பண்ணணும்.
ஆ
அப்போ அந்த மக்களை வந்து எப்படி வழிநடத்தணும், எப்படி அதை இது பண்ணணும்னுள்ளதை பற்றி நீங்கள் தெரியாத எண்ணத்துக்கு அந்த மக்களை அந்த இடத்துக்கு கூட்டணும் அப்படி.
தலைவரை வழி நடத்தக்கூடிய ஆள் வேற. இவர் வந்து பொதுவாக வரக்கூடிய ஆள். பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அந்த ஊரில் இருக்கக்கூடிய காவல்துறையும் அவங்க எல்லாம் உண்டு.
சரி, நம்ம நாட்டில் அரசாங்கம் உண்டா இல்லையா? உண்டா?
ஓ பின்ன ஆ ஆ
சரி, அது இருக்கட்டும் சார். நான் சொல்லி ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு மேலே அட்டாக் பண்ணால் அதுக்கு என்ன தண்டனை உள்ளதுக்கு தெரியும்.
ஆ இது அட்டாக் இல்லை தலைவரே. இது யார் அட்டாக் பண்ணது?
ஆ
இது அட்டாக் இல்லை, விபத்து இல்லை இது.
இது என்ன விபத்து?
சோ
என்ன நீ என்ன பஸ் ஓட்டி கொண்டு போகுமா வந்த எதிரே வந்து விழுந்ததா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை தலைவரே.
ஆ
மரத்துக்கு மேலே ஆள் பையன் மாதிரி ஏறி இருந்து மரக்கொம்பு ஒடிஞ்சு விழுந்து அப்படி இப்படி எல்லாம் ஆனது.
இது யார் இதை இதை வந்து பாதுகாக்கணும்?
பாதுகாக்கிறது பாதுகாப்பு துறைன்னு ஒரு துறை உண்டு, மக்களை காக்கும் துறை.
நீ மரத்தில் ஏறக்கூடாது, நீ ரோட்டில் நடக்கக்கூடாது.
காக் ஆமாம், காக்கும் பணி எங்கள் பணின்னு, காக்கும் பணி எங்கள் பணின்னு ஒரு துறை இருக்கு இல்லையா?
ஆ,
அவைய வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்க வேண்டியது. அவைகளால் முடியல.
அப்போ எத்தனை பேரை பாதுகாக்கணும்?
கட்டு கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து அவைகளால முடியாது.
இந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தை எப்படி அதை இது பண்ணணும்?
அவைய
அது நீங்கள் தானே அந்த ஆள் கூட்டுனியா?
அது எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியுமா? நான் இனி அதை நான் நான் கூட்டல தலைவரே. ஐயோ, இப்போ என்ன மேலே வந்து விழுந்து விழுந்துருவீங்களா நீங்கள்?
இல்லை, நீங்கள் இல்லை, அந்த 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 செய்த ஆள்.
தலைவரை, நம்ம நினைக்க போல நடக்காது. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஒன்றும் இல்லைன்னு ஒரு பாட்டு ஒன்று, அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. நம்ம நினைச்ச ஒன்றா இருக்கும், அவர் நினைச்ச ஒன்று, எல்லாம் அவர் மேலே பாரத்தை பட வேண்டியதுதான்.
என்ன இருந்தாலும் இது ரொம்ப மோசமான ஒரு ஒரு கூட்டம், காலகட்டம்.
காலகட்டம் இல்லையா? ம் ஆ
மனசிலாச்சா? இது மக்களுக்கு மேலே இந்த ஆபாசமாக காட்டி ஈ கோடிக்கணக்கில் சம்பாதிச்சும் கொண்டு கோடிக்கணக்கு அந்த பல பல நூறு மக்களை வந்து கொன்னும் கொண்டு.
ஆ ம் சரி. அப்போ நான் அப்போ நம்ம என்ன செய்வோம் நம்ம என்ன செய்வோம்னா கொலை ஒன்று வராது. நம்ம என்ன செய்வோம்னா அந்த ஆபாசத்தை எதிர்த்து நம்மளும் ஒரு நடிகர் ஆகுவோம். இனி மக்களை இப்படியெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடிப்பு கருத்து எல்லாம் நீங்களும் சொல்லலாம்.
இல்லை. அப்போ இனி அப்போ இனி நான் இல்லை இப்போ அப்படின்னா நம்ம இப்போ உலகத்தில் வந்து என்னன்னா, நான் வந்து நல்ல பணி ஒன்றும் செய்ய வேண்டாம், மக்களுக்கு எந்த தொண்டும் செய்ய வேண்டாம், எந்த ஒரு
ம் ஆ ஆ தொந்தரவு பண்ணாத இருந்தால் மதி இல்லையா? தொந்தரவு பண்ணாத இருந்தால் மதி.
இல்லை எந்த இதுவுமே செய்ய வேண்டாம்.
ஆ ஆ ஆ
நான் ஒரு நடிகை ஆனால் மதி, என்னாட்ட பணம் இருந்தால் மதி, ஒரு ரசிகன் ம மன்றம் இருந்தால் மதி.
தல தலைவர் நடிகர் அந்த ஆள் நடிகர் ஆகும் முன்ன பய நடி நான் நடிகர் ஆகும் முன்ன பாவப்பட்ட ஆள் தான்.
அப்போ நாட்டையே பிடிச்சிடலாம், நாட்டையே அழைச்சுங்கலாம்.
நடிகர் ஆகி தான் மக்கள் தான் வளர்த்து விட்டது.
ம்
மனசிலாச்சு இல்லையா?
ஐயா, நீங்கள் நடிகர் சொல்ல ஒரு நடிகர் இந்த நாட்டுக்காக என்ன நன்மை செய்தார்?
ம் ஆ நன்மை என்ன, நிறைய ஆளுகளுக்கு பொழுதுபோக்கு நடத்தி காட்டி கொடுத்துருக்கு இல்லையா?
பொழுதுபோக்கு நம்ம ஆமாம், இதே மாதிரி நம்ம வந்து செல்லு செல்லு டிவி இந்த தியேட்டரு இந்த இடத்துல இருந்து நம்ம பொழுதுபோக்கை தான் அவர் தந்தார்.
ஆமாம். இப்போ நமக்கு இப்போ நம்ம டயர்டாக இருக்கிற நேரத்தில் அதை பார்க்குற நேரத்தில் மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் ஒரு. ஆ ஆ ஆமாம், பொழுதுபோக்கு நல்ல கருத்துக்களை தந்திருக்கு.
அவர் என்ன நமக்கு வந்து கஞ்சி கஞ்சிக்காக ஏதாவது வழி வகைகளை செய்தாரா?
ஆமாம், படத்தில் நிறைய படத்தில்
இல்லை ஒரு புரட்சிகரமான நம்ம நாட்டுக்காக நம்ம நாட்டு முன்னேற்றத்துக்காக ஏதாவது ஒன்று செய்தாரா?
தலைவரை படத்தில் முன்னேற்றத்துக்கு நிறைய கருத்துக்கள் அதில் படத்தில் சொன்னதுனால இல்லையா? அந்த படத்தில் சொன்ன கருத்தை நம்பி இல்லையா மக்கள் போகுது.
படத்துக்கு கருத்து சொன்ன
அவர் படத்தில் நடித்த மாதிரி காட்டுவார் அப்படின்னு மக்கள் என்ன நினச்சுன்னா, அவர் நடிச்சாருன்னு அவருக்கு தெரியும். மக்கள் நினச்சது நடிப்பு இல்லை நிஜம்னு நினச்சாங்க போனது. நடிப்புக்கு நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியல, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓ, மக்களுக்கு தெரியல.
மக்கள் ஏமாந்தது. மக்கள் நினைச்சது.
அதை இந்த ஏமாறிகளை மாற்றியது ஏமாற்றியதுக்காக இந்த இப்படி ஒரு நடிகர் கூட்டம் இன்னைக்கு இந்தியாவில் இறங்கியிருக்கு.
ஆ ஆமாம் இருக்குது. அது இப்போ இல்லை, ஆதியிலே உள்ளதான்.
அது ஆதியிலேண்டே இருக்கு.
ஆதி நம்ம தாத்தா காலத்திலே உண்டு திருநாடகம், கூத்து, கோயிலில் நாடகம் அப்படியெல்லாம் உண்டு இல்லையா?
ஒன்றும்
அது
இல்லை. அவங்க வந்து நம்ம இப்போ நான் அரசாகணும்னு நினைக்கலையே.
இல்லை, நம்ம முன்னால் இறந்து போன முதல்வர்கள் ரெண்டு பேரும் அவையெல்லாம் நாடகத்தில் வந்த ஆளு தானே.
இல்லை, முன்னா முன்னால் எல்லாரும் நாடகத்தில்
நாடக.
நாடகத்துலேயும் சினிமாவிலையும் வந்து தானே பிரபலம் ஆகி தானே பெரிய ஆளானது.
வந்து அப்படி. அப்போ அதுக்கு முன்ன இருந்தக்கூடிய இப்போ இப்போ காமராஜர், காந்தி, அவங்க எல்லாம் அவங்க வந்து
அவர் அவையெல்லாம் போராட்டம், சுதந்திர போராட்டம் வீரர் தீர வீரர்கள் அவைய.
ஏன் அந்த மாதிரி ஒரு நாட்டுக்காக செய்ய வரேன்னு சொல்லி நாட்டுக்காக உழைச்சி வர அந்த ஆட்களை நினைவு கூறக்கூடாதா?
நினைவு கூற யார் வேண்டாம். நம்ம இப்போ காந்தி காமராஜர் எல்லாம் நம்ம நினைவு கூர்ந்துட்டு தானே இருக்கோம். காந்தி நம்ம தாத்தா, நேரு மாமா,
இல்லை, நம்ம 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 இப்போ நம்ம கோடி கோடியாட்டு இவியலுக்கு படம் பார்த்து
காமராஜர் நம்ம தலைவர்னு சொல்லியோம், பெருந்தலைவர்னு.
இல்லை, நம்ம இவங்களுக்கு நம்ம ஒரு செல்லில் பைசா போடணும், யூடியூப்பு பாக்கியம், இல்லை படம் பாக்கியம், இல்லை தேட்டரில் பார்த்தோம், இதெல்லாம் பார்த்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த பணம் எல்லாம் வந்து அவியலுக்கு போய் சேருது.
ஆ
இதனால் லட்ச லட்சம் கோடியாக அவிய போய் சேர்த்து வச்சிருக்கு.
ஆ
சேர்த்து வச்சோண்டு இன்னி நம்மளை ஆளணும்னு நினைக்கணும் இந்த நாடை.
நினைக்க தப்பு இல்லை, அவிய ஆள் தப்பு இல்லை. நினைக்க என்ன நினைக்கலாம் தலைவரை, விருப்பம் நம்ம விருப்பம், ஓட்டு போட போடாத நம்ம விருப்பம். கூட்டம் இப்போ ஆள் போய் சேர்ந்துருக்கு, அவிய கூட்டத்தில் பார்த்துட்டு போடு போடாத ரெண்டாவது என்ன தெரியும்.
ம் சரி, அதே வந்து இந்த சினிமா பணியிலாவது ஒரு நீங்கள் ஒரு கண்ட்ரோல் பண்ணதுக்காக ஒரு இது பண்ண வேண்டாமா?
ம்
நீ ஒரு சொகுசு காரில்
அது முத அது முதல்ல வந்து ஒன்று ஒன்று தெரியாது, இப்போ இல்லை வந்துருக்கு. நீ போக போக எல்லாம் படிச்சிடாரு அயாள்.
ஒரு எத்தனை பேரை கொந்த பிறகு படிச்சது?
கொன்னது இல்லை, அது கொலைன்னு வராது, அது விபத்து தலைவரே. கொலை வேற, விபத்து வேற.
இல்லை, எத்தனை விபத்து நடந்த பிறகு அதை பற்றி தெரியும்.
நம்ம இப்போ நம்மகிட்ட ஒரு ஆள் சண்டை பிடிச்சாரு, ஏதோ ஒன்று பண்ணாரு, அவர்கிட்ட நம்ம சண்டை பிடி சண்டை போடியும், நம்ம நம்ம விரோதம் வச்சுட்டு
அப்போ நாம நாம் இப்போ நானும் இவரும் ஒரு சாதனம் கொடுத்தோம், இது பண்ணோம், அதை வாங்கினோம், கொடுத்தோம், அது ஒரு விபத்தா?
ஆ அடி வச்சு நீங்கள் மா இல்லை இல்லை சாதனம் கொடுத்ததில் பைசா தரலன்னால சண்டை வந்து அடித்தாலோ அது அதுதான் கொலை.
ம் ம் ம்
அடித்து கொன்னாலோ அவருக்கு உங்களை கொன்னாலும் சரி, என்ன கொன்னாலும் சரி, உங்களை கொன்னாலும் விரோதத்தில் வர்றது. இது எந்த விரோதமும் கிடையாது. இது ஏதோ எதிர்பாராத நடந்த விபத்து, அதனால அதை கொலைன்னு சொல்ல முடியாது.
இல்லை, வந்து நான் வந்து என்ன சொல்லியேன்னு சொன்னால், இது திட்டம் போட்டு செய்த சதி
ம் அது உங்கள் கருத்து, நாங்கள் அதை கேட்க மாட்டோம்.
அப்படியா?
ஆ திட்டம் போட்ட திட்டம் போட்டு செய்த சதின்னு சொன்னால், இப்போ நம்ம ராஜீவ்காந்தி கூட்டத்துக்கு வந்தார், அவரை வெடி குண்டு வச்சு கொண்டோம், அது திட்டம் போட்ட சதி.
இல்லை, இவ்வளவு மக்களை இவங்க ம் ம்
அவர் வருவார், அவரை கொல்லணும்னு நினச்சி அது அது கொலை.
ம்
அது அவரை எல்லாம் அவர் கூட அழிஞ்சத்துனா அது வேற, அதுதான் கொலை. இது வந்து அப்படி இல்லை, அது நமக்கு எல்லாருக்கும் வருத்தம் தான்.
சரி, இந்த இவ்வளவு நீ ஒரு ஐயாயிரம் பேரை கூட்டலாம்னு சொல்லி கொண்டு ஐம்பதினாயிரம் பேரை கூட்டி வச்சு இந்த நெரிசல் உண்டாக்குனதுக்காக அதுக்கு ஒரு தண்டனை இல்லையா?
ம் தண்டனை நீங்கள் எல்லாம் ஒரு தலைவராகி சட்டத்திட்டங்களை மாற்றணும், மாற்றினாதான் அதுக்கு வரும். நீங்களும் ஒரு தலைவர் ஆகணும் கேட்டீங்களா? நீங்களும் ஒரு ஒரு நாள் மெம்பராக இருந்த ஆள் தானே. ஆனால் நீங்கள் சிஎம் ஆன எனக்கு நல்ல சந்தோஷம் கேட்டீங்களா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை ஐயா, நான் நான் சிஎம் இதெல்லாம் கேட்டது.
எனக்கு நல்ல சந்தோஷம் உண்மையிலே உள்ளது. நீங்கள் சிஎம் சிஎம் ஆகணும் எண்ணம் சட்டத்திட்டங்களை மாற்றணும்.
எல்லாரும் இந்த இந்த நாட்டில் ஆ
வெள்ளைக்காரன் கூட சட்டத்திட்டம் இப்போ நம்ம நாட்டில் இருக்குது, அதெல்லாம் மாற்றணும். காலத்துக்கு ஏற்ற அளவை மாற்றி கொண்டே இருக்கணும் சட்டங்களை.
மா சட்டங்களை மாற்றணும். ஏன்னா ஐம்ப பத்தாயிரம் பேரை கூடலான்னு சொல்லி உண்டு அறுபதனாயிரம் பேரை குறைஞ்ச இடத்துல கூட்டி அந்த இடத்துல வந்து பாட்டும் கூத்துமாட்டு வந்து நீ ஆறு மணிக்கு வரேன்னு சொல்லி ஏழு மணிக்கு வந்து அங்கே பிரச்சனைகள் நடக்க மாட்டேங்குது.
ஆ பழைய சட்டத்தை ஓட்டுறது. ஆ தலைவரை, இப்போ நம்ம நம்ம ஒரு வழிக்கு போகிறோம், அந்த வழியில் டிராஃபிக் ஜாம் ஆச்சுன்னா பறக்க முடியாது, தர வழியாக தான் போகணும்.
ஆமாம், பறக்க இருக்கணும் கட்டாயம்.
அதனால அதெல்லாம் குற்றம் சொல்ல முடியாது.
ஒரு மணிக்கூர் ரெண்டு மணிக்கூர் வரும் இல்லையா?
ஆ வரதான் செய்யும்.
இப்போ காலையில் பத்து மணிக்கு வரேன்னு சொன்னால், ராத்திரி எட்டு மணிக்கு வரேன்னு சொன்னால் நம்ம இந்த அந்த யாத்திரை நமக்கு நடக்கலை.
ம்
மனசில் அது ஒரு விபத்து.
ஏன்னா
இடையில வந்து ஒரு டிராஃபிக் சார்ஜ் ஆகி போச்சு, இல்லைன்னா இடையில ஒரு ரோடு துண்டாகி போச்சு.
ம்
அப்போ அந்த இதை வந்து மாற்றிக்கிட்டு நம்ம சொந்த ஏரியா பார்த்து போகிறது நல்லது.
போய் இல்லை இல்லை மா போயாச்சுன்னா வந்த ஆளுகள் என்ன நினைக்கும், நம்மளை வாரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி போட்டார்.
இல்லைங்க மறுநாள் போகிறது நல்லது.
நம்ம கூட கோவிலில் படம் பார்க்க போயிட்டு கரண்டு போனால் என்ன கூக்கு விழிச்சியும் அந்த மாதிரி வருத்தமாக தானே இருக்கும்.
இப்போ அந்த இது எல்லாம் கரெக்ட்
கரண்டு போனால் அதுக்கடுத்து நாடகம் தொடங்கு நேரம் இல்லை, இதோ ஒரு சொற்பொழிவு ஆற்றுக்கிறோன்னு அஞ்சாறு தள்ளைக்குழி புறமண்டு வரும். ஏ நாங்கள் சொற்பொழிவு கேட்க வந்தோம், டான்ஸை கேட்டோங்க இல்லைன்னு சொல்லுவோமா இல்லையா? இதை மாதிரி தான்
இல்லை, மாற்றி வச்ச நேரங்களும் உண்டு.
தீப்பெட்டியா
உண்டு இல்லையா?
ஆ,
தீப்பெட்டியா
ம் டேய் சரி, இவனு இவனு என்ன கொடுங்க, இவனு தீப்பெட்டியா?
மாற்றி வச்ச நேரங்களும் உண்டு. சில விஷயங்களும் நேரம் வந்து
டேய் இந்த நேரத்தில் வந்து தீப்பெட்டி இருந்தது விளக்கு கொளுத்தக்கா? சரி தலைவர் தீப்பெட்டி கொடுங்க. தீப்பெட்டி மட்டும்தானே, வேற ஒன்றும் இல்லையே?
ம் காய்க்க பற்றி
பை பைசையும் வேணும்.
சரி சரி சரி, நான் கதையை முடிச்சட்டா, இனி நேரம் ஆகுது, மழை திட்டு தலைவரே.
ம், போங்க.
இனி பேசி பேசி எனக்கு
என்ன ஏசாண்ட அடி கிட்ட அண்ணா ஏசாண்ட என்ன ம் காய பாதியில்லை கண்ணு காய பாதியில்லை.
எப்படி ரேஷன் கார்டில் அறிவிட்ட இல்லையா? ஏன் எப்படி கைப்பதி இல்லையா? பாப்பான் கையை பார்ப்பான். சே தலைவரே கை கைப்பதி இல்லை நமக்கு.
இந்த கையை மாற்றி வேற ஒரு
அப்போ இந்த கைரேகாரன் எப்படிமா தலைவரை கை பார்க்க தெரியுமா?
எனக்கா
அதான் வைத்தியர்கிட்ட கொடுப்போமா கை பார்க்கு?
இந்த இடம் இல்லை, அந்த கையை பார்க்கட்டேன்.
பார்ப்பான் இது என்ன கை, இது என்ன கை பார்ப்பான்.
அந்த பைசா எங்கவே
பைசா எங்க கையை மட்டும் கொடு பார்ப்பான்.
கையை மட்டும்தான்.
கையை இது இதுக்கு ஏன் கைப்பதி இல்லைன்னு அறியணும் நமக்கு.
இதில் எங்கே என்னத்தை இருக்கு இது கையில்?
ஒன்றும் இல்லையா தலைவரை? ஆறு மாதத்து வரைக்கும் குளிச்சணும் கேட்டதா தலைவரை?
ம்,
குளிச்சலைன்னா அழுக்கப்பட்டு கைப்பதியாத்ததாங்க அது. டேய் நீ குளிச்சியா?
நான் நான் நானும் அவனை மாதிரி
ஆ ஆ
அப்போ அப்போ ஏன் கை அப்போ ஏன் கைப்பதி இல்லை?
கருத்த ஆளு. இது பயங்கர ரேகை,
ரேகையா? நல்ல ரேகையா? லக்கி ரேகையா?
ரேகை பயங்கரமாக இல்லையா இருக்கு, அட்டகாசமாக.
கைப்பதி இல்லையா?
ம்
சே அப்போ இதில் ஏதோ ஒரு சதி இருக்குது. என்ன பார்க்க வெளிநாட்டு சதியாக இருக்குது.
இது யாரோ இது பக்கத்தில் இந்த
தக்காளி இருக்கு
எங்க
யாரோ,
தக்காளி இருக்கு நாய்.
தக்காளி மணியா அங்கே போன பதி இல்லையா?
ஆ
இது யாரோ என்ன ஒரு
எதை
என்ன என்ன வேண்டாம்
சின்ன ஒரு
எதை விட கேளு
விளைச்சது
என்ன ஒரு சின்ன கூடத்தரம்.
எதை விட எதை விட கேளு கையை பாதி எதை விட கேளு என்ன
அது. வடி வடிவேலு ஒரு படத்தில் பாறை வடி வச்சிருக்கு, எல்லாம் திறந்து எடுத்து வச்சுக்கொண்டு ஆளுங்க எல்லாம் ஓடுங்க வெடி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் யாரையும் விடல. இவர் அங்கே போனார் வடிவேலு. போன உடனே பாறை வெடிச்சு பாறை வெடிச்சு மேலே திரும்பி தூசி அஞ்சாறு கா சின்ன சின்ன காயம் பட்டு இயாள் உடனே சொல்லுது, ஐயோ இது வெளிநாட்டு சதியாக இருக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி இவனை கைப்பதியாத்ததும் ஏதோ ஒரு வெளிநாட்டு சதியாக இருக்குன்னு நினைங்க.
இது கைபதியாத்தது. இங்கே எடு, இங்கே எடு கையா.
ஆ பாருங்க வரைக்கும் அவட கையா
ஐயோ, இது என்ன ஒரு சதி தான்.
சரிதானா? அப்போ இந்த சதியை மாற்ற என்ன வழி உண்டா தலைவரே?
ஆயுஸ் ரேகை அந்த ரேகை எல்லாம் எல்லாம் ரேகையும் கரெக்டாக தான் இருக்குது.
குபேர ரேகை எப்படி இருக்கு? குபேர ரேகை ஓ
அதான் ஒவ்வொரு ரேகை குபேர ரேகை, குபேர ரேகை பயங்கரமாக தான் இருக்குது.
பயங்கரமாக இருக்கா?
ஆனால் ஒரு ராசி ரேகை இல்லை.
ஒன்றும் இல்லையா?
ம் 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 அந்த ரேகையை காணல.
ஒன்றும் கட்டாச்சா? காணலையா? சரி, அப்போ நமக்கு அதுக்குள்ள மார்க் என்ன செய்யணும் கேட்டா தலைவரே?
அது ஜெய்
ஆ, அது என்னத்தினால அது போச்சுன்னு பார்க்கணும். அந்த ரேகை என்னத்தினால போச்சுன்னு பார்த்து நமக்கு இதுக்கு ஒரு மாற்றம் உடனே கண்டுபிடிக்கணும்.
ஆ கண்டுபிடிச்சேன்.
எப்படி கண்டுபிடிச்சலாமா?
அதெல்லாம் கூடிய சீக்கிரம் எடுக்கலாம். நான் குறை பைசாவில் செலவுண்டு.
பைசா ஆ பைசா செலவாகும் மாடே.
ஆ
ம்
கைப்பதியக்குள்ள வேலை செய்யணுமா? எப்படி வெட்டி முறி பையனை கழிச்சணுமா? அதான் வேற என்ன உண்டா பெருவாடி?
ஆ
ஏமா ஒன்றும் இல்லை, ஒரு ചെറിയ கும்பளங்கிக்கு வேலையா.
கும்பளங்கியா?
ம்
கும்பளங்கியும் தேங்காய் முட்டை நாரங்கி எல்லாம் உண்டா?
ஆ அதை விட அது எல்லாம் ஒரு நூறுரூவாய்க்கு கீழே உள்ள வேலை தான்.
நமக்கு அது ஒன்றும் வேண்டாம். நூறுரூவாய்க்கு கிலோ ஒன்றும் வேண்டாம். கோழி என்ன வேண்டுவீங்களா?
ஆ கோழி எண்ணம்.
கருங்கோழி ஒன்றும் வேண்டாமா?
ம்
நமக்கு தெரிஞ்ச ஒரு பார்வதியார் இருக்கார், அவர்கிட்ட கொடுத்து வேற ஒரு காரியம் உண்டு.
ஆ ஜெபிச்சலாம் நமக்கு ஜெபி
ஓ, அப்போ நமக்கு அந்த கதை அங்கே முடிச்சிடலாம். கோழியும் வேண்டாம் கிளியும் வேண்டாம், அங்கே விலை குறவு.
ஒன்றும் வேண்டாம். அது
ஆ
சரி, கதை முடிப்புமா? சரி, இப்படி ஒரு டாட்டா சொல்லு.
அது ஒரு ஐம்பது ரூபா காய் கொடுக்கணும் இல்லையா?
இப்படி ஒரு டாட்டா. ஆ சரி,
ஆ
அது ஒரு ஐம்பது ரூபா காய் கொடுக்கணும் இல்லையா?
ஐம்பது ரூபாய் காய் கொடுக்கணுமா?
ம்
பின்ன வாரத்து வரைக்கும் கொடுக்கணுமா? அதை டெய்லி கொடுக்கணுமா?
டெய்லி கொடுக்கണ്ട, வாரத்துக்கு இருக்காங்களுக்கு.
கொடுக்கணும் இல்லையா?
ம்
வேலை செய்யலை ஒரு தொகை தனியாக ஒதுக்கணும். வேலை இல்லைன்னா கொடுக்கண்டாம்.
ஆ வேலை இல்லைன்னா கொடுக்கണ്ട. வேலை செய்தால் பத்தில் ஒன்று கொடுக்கணும்.
பத்தில் ஒன்று நாங்கள் பத்தில் ஒன்று கொடுக்க சாமியை நாங்கள் பிடிக்க மாட்டோம்.
அப்படியா?
சாமி எங்களுக்கு பைசா வந்தால் நாங்கள் சாமியை பிடிப்போம். அப்படிப்பட்ட சாமி மதி நமக்கு. இல்லை அப்படிதானே?
ம்
நமக்கு கொஞ்சம் முடியட்டும்.
நீ பத்தில் ஒன்று கொடுக்கണ്ട, ஒரு அஞ்சில் ஒன்றுங்களுக்கு கொடு.
அஞ்சில் ஒன்றா?
ஆ
ம்
அஞ்சில் ஒன்றா ஆயிரம் ரூபாய் எழுதிதான் அம் ஐம்பது ரூபாயா?
ஐம்பது ரூபா கொடு.
ஐம்பது ஐம்பது
ஐம்பது ரூபா கொடுக்கணும்.
ஐம்பது ரூபா.
ஆ சரி,
ஐம்பது ரூபா.
ம்
நாங்கள் இப்படிப்பட்ட சாமி எதிர்பார்க்க நான் ஒன்று ஒன்றை தலைவராக்கட்டா?
ம்
நாங்கள் தலைவராக்கட்டா?
ம் ஆ அது
தலைவராக்கட்டா உங்களை? ஒன்று எம்எல்ஏ எம்பி ஆக்கலாமா? ஆ ஆக்கணும். ஆ தைரியம் தான். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இது மெயின் முதலமைச்சர் ஆயாச்சுன்னு வைங்க.
ம் அடுத்த தடவை நமக்கு இந்த வார்டுக்கு மும்பராக
மும்பை ஆக்கண்டா, முதலமைச்சர் ஆக்குவோம்.
முதலமைச்சர்.
முதலமைச்சர் ஆக்கியாச்சுன்னா நாங்கள் போடைய சட்டம் என்ன தெரியும்? முதல்ல
ம் முதல்ல இந்த பெண்ணுங்களுக்கு ஆயிரம் ரூபா கட்டு, அது பண்ணணும்.
ம்
ரெண்டாவது வந்து இந்த என்ன பஸ்ஸுக்கு இந்த இலவச பஸ் இருக்கு இல்லையா,
பஸ்ஸுக்கு இலவச பஸ் இல்லை இல்லை நொ
ஆ ஆ
அது வேண்டாம்.
நொண்டிகளுக்கு உண்டு, நொண்டிகளுக்கு கொடுக்கணும். நடக்க முடியாதவர்களுக்கு நான் நடக்க முடியாதவர்களுக்கு கொடுக்கணும்.
அது நொண்டி நொண்டி அளவு கொடுக்கட்டு, மற்ற மற்ற அளவு கொடுக்கண்டாம்.
எழுபது வயசுக்கு மேலே உள்ளவர்களும் கொடுக்கணும். எழு எழுபது இல்லை அறுபதுக்கு மேலே கொடுக்கலாம் இல்லையா?
அது ரெண்டும் மொதல் கையெழுத்து போடு.
ஆ
அடுத்து இன்னும் ஒன்று கூட மற்றவர் சொன்னார், அதையும் கூட அதையும் கூட போடு. அப்படி ஒரு மூணு கையெழுத்து முதல்ல போடணும்.
மூணு கையெழுத்து இல்லையா?
அதுதான்
ம்
அப்போ இவர் முதல்ல முதலமைச்சர் ஆயாச்சுன்னா முதல் கையெழுத்து பெண்ணுங்களுக்கு ஆயிரம் ரூபா கட்டா?
ஆயிரம் ரூபா கட்டு,
ஆயிரம் ரூபா பெண்ணுங்களுக்கு இல்லை, அறுபது வயசுக்கு மேலே கொடுக்கணும். வயசு காலங்கள் எல்லாரும் கொடுக்கணும்.
பெண்ணுங்களுக்கு ஆயிரம் ரூபா கட்டு.
ஆ அது தப்பு.
இப்போ ஒரு ஆள் புதிய வந்த ஆள் அப்படி தான் சொல்லி, அவர் அப்படி தான் சொல்லியிருக்காரு.
அறுபது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே எல்லாரும் கொடுக்கணும். அறுபது அறுபது வயசுக்கு மேலே கிழவனையும் கிழவியும் கொடுக்கணும்.
வேணா இலவசமே கொடுக்க மாட்டோம்.
அது கிழவளுக்கு கொடுக்கணும் வேண்டாம்.
அது இவருக்கு திட்டமாக இருக்கும், அது இவருக்கு திட்டமாக இருக்கும்.
ஆ
இப்போ புதுசாக வந்தவர் என்ன சொல்லியாருன்னா, ஓ அவர் என்ன சொல்லியாருன்னா, பெண்ணுங்களுக்கு ஆயிரம் கொடுக்க மாட்டேன், ஆ இலவச பஸ்ஸு கொடுக்க மாட்டேன்.
அப்படியா? ஆ ஆ ஆ பெண்ணு சரி, கிளைகளுக்கு கொடுக்கணுமா? பெண்ணுங்களுக்கு கொடுக்கண்டாம், இளம் பெண்ணுங்களுக்கு கொடுக்கண்டாம், கிளைகளுக்கு கொடுப்பாரா?
ஒரு பெண்ணுக்கும் இல்லை, ஆணுங்களும் இல்லை.
அப்போ ஆணுங்களுக்கு உண்டா? என்ன இருக்கு?
அடுத்து எல்லாம் வந்து இந்த கல்விக்கு முன் முன்னுரிமை.
ஓ, கல்விக்கு.
ஓ, கல்விக்கு முன்னுரிமை.
இப்போ போபெருமா இருக்கிறவங்களுக்கு இன்னி கல்வி ஒன்றும் ஈடுபடாது. சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கட்டு.
அது அப்படி உள்ளவர்களுக்கெல்லாம் கொடுப்போம்னு சொல்லியிருக்கு.
வயசு காலங்களுக்கு பைசா கொடுக்கணும் தலைவரை, வயசு காலங்களுக்கு கொடுக்கணும்.
ஆ
அல்லைன்னா இதை மாதிரி யாருக்கெல்லாம் நிறைச்சிருக்கோ,
ம்
அரை மட்டம் நிறைச்சவங்களுக்கு அரை பைசா, அரை என்னன்னா அஞ்சூறுரூவா.
ம்
ஃபுல்லாக நிறைச்சவங்களுக்கு ஆ
வேற வேற என்ன யூடியூப்பில் ஒரு ஆள் சொல்லியிருந்தார், நான் சிஎம் ஆனா பெண்ணுங்களுக்கு ஆயிரம் ரூபா கட்டு, இலவச பஸ்ஸு கட்டு.
ஆ ஆ அப்படியா?
இன்னும் ஒன்று சொல்லியிருந்தேன், அது எனக்கு மறந்து.
ஆ மறந்தா? ஆ மதுபான கடை ஆடாச்சியதா?
இன்னும் என்ன இலவசம் இருக்குது? மதுபானத்தை பற்றி சொல்லலையே, எங்கே அவரை பாராட்டி இருக்கலாமே.
இல்லை இல்லையா? பாராட்டிருக்கான் இல்லையா?
ஆ மதுபானத்தை சொல்லியிருப்பார், எங்கே அவருக்கு ஓட்டு நம்ம இன்னைக்கே புக் பண்ணியிருக்கலாம் இல்லை, கொடுக்கலாமே.
சரி, என்ன கொடுக்கலாம் இல்லையா? சரி, அப்போ நீ முதல்வர் ஆயாச்சுன்னா எப்படி மதுபானத்தை நிறுத்துவியா?
ம் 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 ஆ
ஆ பாத்திரம் சொல்லுடை, நிறுத்துவியா?
நிறுத்துனா ஆ
ஆ எப்படி குடிச்சோன்னான்னு சொல்லுவியா? அதான் கடை கடை வேண்டான்னு சொல்லுவியா?
சரி சரி
ஆ ஆ கடை வேண்டான்னு.
ம்
ஏன்னா அடுக்க நிற்க முடியல, பீடி புகைக்க ஒரு நாட்டம் அடிச்சுது. இப்போ பீடி எலிக்காரில் என்ன செய்ய, ஜெயிலில் போடலாமா?
எடு.
ஆ இடுன்னு. அம்மா சரி, அப்போ கதை இனி நின்னா சரியாகாது, இனி இனி மரியாதை குறையும்.
நான் நான் சரி போட்டு.
இப்போலாம் இடுன்னு சொல்லியாச்சு, இனி இனி கொஞ்சம் நாள் சொல்லான் போகலேன்னு.
ஆ ஓ
சரி, எப்படி ஒரு செய்கை. ஓகே, வருங்கால முதல்வர் வாழ்க. ஆ சரி தலைவரே, ஓகே, செய்தி நாளாக வெளியிடுவோம் என்ன?
ம் சரி. ஆ.